வணக்கம் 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 வணக்கம்.
இங்க எல்லாரும் இந்த குடும்பம் எல்லாம் நிக்கிறது, எல்லா மக்களும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க தலைவரே.
ம்
அப்படியே நின்று இந்த உங்களுடைய அதையும் கொடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க எதிர்பார்க்கல, அவங்களும் எதிர்பார்க்கல. ரொம்ப நன்றி தலைவரே.
ம் வணக்கம் ஜெயபாரதி.
அந்த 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 இதான் அந்த அம்மா அவங்ககிட்ட பேசின ஆளு.
வணக்கம் தலைவர். ஆ வண நன்றி. ஆ, ரொம்ப நன்றி அண்ணா. உங்கள்கிட்ட நாங்கள் நேரில் பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணா. மகேஷ் அண்ணா வந்து நான் எல்லா உறுப்பினரும் சேர்த்து நிறைய ஆள் எல்லா வெளியும் நிறைய நிற்காங்க. வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து எல்லாரையும் நாங்கள் நாங்கள் போயிட்டு நல்லா பேசிட்டோம். உங்கள்கிட்ட நல்லா பேச முறையில் பேசிட்டோம்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் போகும்போது தான் தெரியும் தலைவரை. காஃபி தந்து நாங்கள் இருந்து பேசி உண்மையிலே அவங்க இப்போ அவங்க வீட்டில் காஃபி குடிச்சிக்கிட்டு தான் நாங்கள், ஆமாம், நல்ல ஒரு ஒரு நல்ல முனைப்போடு செய்கிறோம். வீட்டுக்குள்ளே இறங்கி நான் அந்த நாற்பத்தஞ்சு நாளும் அதை நானே கூட நின்று தொடங்கி வச்சு முடிச்சிருவோம். ஒவ்வொரு ஒன்றிய நகரமாக போயிடுவோம் தலைவரை. ஓ okay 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 okay.
நன்றி நன்றி.
நன்றி
இளைஞர்கள் சப்போர்ட் உங்களுக்கு தான் இருக்கு தலைவர்.
ஆ நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி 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 அண்ணா.
ஓகே ஓகே நன்றி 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 தலைவர். ஓகே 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 சரி தலைவர்.
ரொம்ப
ஓகே, நன்றி நன்றி நன்றி. உடம்பு பார்த்துக்கிடுங்க தலைவர்.
வெற்றி நமதே.
ஓகே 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 சரி சரி.
வணக்கம் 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 வணக்கம்.
இங்க எல்லாரும் இந்த குடும்பம் எல்லாம் நிக்கிறது, எல்லா மக்களும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க தலைவரை.
ம்
அப்படியே நின்று இந்த உங்களுடைய அதையும் கொடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க எதிர்பார்க்கல, அவங்களும் எதிர்பார்க்கல. ரொம்ப நன்றி தலைவர்.
ம் வணக்கம் ஜெயபாரதி.
அந்த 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 இதான் அந்த அம்மா அவங்ககிட்ட பேசின ஆளு.
வணக்கம் தலைவர். ஆ வண நன்றி. ஆ, ரொம்ப நன்றி அண்ணா. உங்கள்கிட்ட நாங்கள் நேரில் பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணா. மகேஷ் அண்ணா வந்து நான் எல்லா உறுப்பினரும் சேர்த்து நிறைய ஆள் எல்லா வெளியும் நிறைய நிற்காங்க. வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து எல்லாரையும் நாங்கள் நாங்கள் போயிட்டு நல்லா பேசிட்டோம். உங்கள்கிட்ட நல்லா பேச முறையில் பேசிட்டோம்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் போகும்போது தான் தெரியும் தலைவரை. காஃபி தந்து நாங்கள் இருந்து பேசி உண்மையிலே அவங்க இப்போ அவங்க வீட்டில் காஃபி குடிச்சிக்கிட்டு தான் நாங்கள், ஆமாம், நல்ல ஒரு ஒரு நல்ல முனைப்போடு செய்கிறோம். வீட்டுக்குள்ளே இறங்கி நான் அந்த நாற்பத்தஞ்சு நாளும் அதை நானே கூட நின்று தொடங்கி வச்சு முடிச்சிருவோம். ஒவ்வொரு ஒன்றிய நகரமாக போயிடுவோம் தலைவரை. ஓ okay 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 okay.
நன்றி நன்றி.
நன்றி
இளைஞர்கள் சப்போர்ட் உங்களுக்கு தான் இருக்கு தலைவர்.
ஆ நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி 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 அண்ணா.
ஓகே ஓகே நன்றி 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 தலைவர். ஓகே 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 சரி தலைவர்.
ரொம்ப.
ஓகே, நன்றி நன்றி நன்றி. உடம்பு பார்த்துக்கிடுங்க தலைவர்.
வெற்றி நமதே.
ஓகே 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 சரி சரி.